வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
இருக்கும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த இந்த இது வந்து உங்களோட படிவம்னு வச்சுக்கோங்க. இப்போ இது உங்களோட படிவம். இந்த படிவத்தில் வந்து ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் உங்கள் அப்பாவோட பேர்
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் பகுதியில் SIR விண்ணப்பங்கள் வழங்குவது குறித்து பழங்குடியின தொழிலாளர்கள் மற்றும் தோட்ட தொழிலாளர்களுக்கு சிறப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. பந்தலூர், சேரம்பாடி மற்றும் சுற்றுவட்டார தேயிலை தோட்டங்களில் நிகழ்ச்சி நடைபெற்றது. வருவாய் ஆய்வாளர் சிவக்குமார், உதவியாளர் ராமராஜ் ஆகியோர் தொழிலாளர்களிடையே நேரடியாக சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். தோட்டத்தில் இலை பறிக்கும் இடங்களில் கூட தொழிலாளர்களை அணுகி SIR விண்ணப்பங்களின் முக்கியத்துவம் மற்றும் அதை துல்லியமாக பதிவு செய்ய வேண்டிய அவசியம் குறித்து விளக்கினர். இதேபோல் எதிர்காலத்தில் திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியலும் ஆதார் அட்டை போன்று முக்கிய ஆவணமாக இருக்கும் என்பதால் தங்கள் பெயரையும் குடும்ப உறுப்பினர்களின் பெயர்களையும் தவறாமல் சேர்க்க தொழிலாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தங்கள் பெயர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்ப்போம் என பழங்குடியின மக்கள் உறுதி தெரிவித்தனர். சப்பந்தோடு மற்றும் பூஞ்சைக்கொல்லி பழங்குடியின கிராமங்களிலும் தேர்தல் நிலை அலுவலர் கைகேயி விண்ணப்பங்களை பூர்த்தி செய்வதன் அவசியம் குறித்து விளக்கினார். நேரில் விவரங்களை பெற்று பதிவு செய்தார். இதனால் தங்கள் கிராமங்களில் பழங்குடியின வாக்காளர் பெயர்கள் முழுமையாக சேர்க்கப்பட்டுள்ளன என மக்கள் தெரிவித்தனர்.
மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த இந்த இது வந்து உங்களோட படிவம்னு வச்சுக்கோங்க. இப்போ இது உங்களோட படிவம். இந்த படிவத்தில் வந்து ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் உங்கள் அப்பாவோட பேர், அப்பாவோட ID card number, voter ID வச்சுருப்போம்ல ஓட்டில் அந்த ஐடி கார்டு நம்பர், அதுக்கப்புறம் அம்மா பேர், அம்மாவோட ஓட்டர் ஐடி நம்பர். கீழே வந்து இப்போ உங்களது அப்படின்னா உங்கள் வீட்டுக்காரோட பேர், உங்கள் வீட்டுக்காரோட நம்பர். இந்த ரெண்டு காலம் இருக்குது. இந்த ரெண்டு காலத்தில் வந்து உங்களுக்கு ரெண்டோட ஓட்டை வந்து நம்ம இங்கே உறுதி செய்ய போகிறோம். 2002ல் இருந்துச்சா இல்லையா அப்படின்றத வந்து இங்கே உறுதி செய்ய போகிறோம். அடுத்த காலம் எப்படின்னா, உங்களுக்கு 2002ல் ஓட்டு இல்லை, உங்கள் அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ தாத்தாவுக்கோ இந்த காலத்தில் ஃபில் பண்ண போகிறோம். இதுதான் இந்த ஃபார்மோட விவரம். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் வந்து இப்போ உங்கள் ஏரியாவில் இப்போ 10 பேர் இருக்கீங்கன்னா இந்த 10 பேருக்கும் நம்ம ரோடில் வந்து உங்களோட ஓட்டு இருக்கா அப்படின்றத பற்றி நம்ம உறுதி செஞ்சுட்டு இந்த அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறோம். அதை வந்து ஃபில்லப் பண்ணி, சரிங்களா?
மேக்ஸிமம் கொடுத்துருக்கோம்.
இல்லை, நீ சப்போஸ்
45ல் ஒரு மணிக்கு ஃபுல்லாகிடுச்சு சார். 45ல் ஃபுல்லாகிடுச்சு.
ஃபுல்லாயிருச்சு.
ம்.
ஆனால் எவ்வளோ முக்கியத்துவம் இருக்குமோ அதே மாதிரி நீ ஐடி கார்டும் முக்கியத்துவமாக வருது.
வருது.
ஆமாம், இப்போ எல்லாத்துக்குமே நம்ம இப்போ எடுத்த உடனே நம்ம என்ன சொல்லுவாங்க, ரேஷன் கார்டு கேட்பாங்க.
கூட Compulsory ID card
ID card.
அப்போ அதனால இந்த ஓட்டுக்காக மட்டும் நம்ம அந்த மாதிரி இது கொடுக்கறது
ஐடி கார்டு கொண்டு வாங்கன்றாங்க. இது கையில் வச்சுக்கோங்க.
வீட்டில் வச்சிருக்காங்க, அப்புறமா கொடுத்துக்கலாம், அவசரம் இல்லை அப்படி இப்படின்னு தெரியாதவங்க, நிரப்ப தெரியாதவங்களும் வச்சிருப்பாங்க. இப்போ என்ன சொல்லணும்னா, நீங்கள் நிரப்புனாலும் இல்லைனாலும் வில்லேஜ் ஆஃபீஸரு இல்லைன்னா பிஎல்ஓ, இனி அது முடியலையா நம்ம ரேஷன் கடை இருக்குல்ல, ரேஷன் கடையில் கூட கொண்டு போய் கொடுக்கலாம். எக்காரணத்தை கொண்டு கொடுத்த ஃபார்மு வந்து நமக்கு மிஸ் ஆகக்கூடாது.
கொடுக்காம வச்சுக்காதீங்க.
நம்ம கொடுத்தது அது நம்மளோட உரிமை.
கையில் வச்சிருக்க கூடாது, எல்லாம் கொடுத்துடணும்.
நம்ம இந்த ஒரு வாக்கு போடுறது நம்மளோட உரிமை தான்.
இல்லை, எங்கள் வார்டில் மேக்ஸிமம் எல்லாம் கொடுத்தாச்சு.
கொடுத்துறீங்களா? எழுதிட்டுலன்னு குழப்பம் இல்லை. அது வந்தால் தான் நீங்கள் வில்லேஜ் ஆஃபீஸர் ഇല്ലെങ്കിൽ റേഷൻ കടയിൽ RIന്റെ അടുത്ത്, ഇല്ലെങ്കിൽ ഈ ഇത് കൊടുത്തില്ല സത്ന ടീച്ചർ, അവരുടെ അടുത്തും കൊടുക്കുക. ആരുടെ കൊടുത്ത് എത്രയും പെട്ടെന്ന് ആ ഫോം നമ്മളടുത്ത് ഓഫീസിലേക്ക് എത്തിക്കാൻ പറയും. എന്താ ഇത് നമുക്ക് വന്നിട്ട് ഇപ്പോൾ ഈ ആദ്യം சொல்றது வந்து ஐடி கார்டு, ஓட்டர் ஐடி தான். நீ எங்கே போனாலும் எந்த இதுக்கு வேணாலும் ஆவணம் கேட்கறது ஐடி கார்டு தான். அதனால தான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து எல்லாத்துக்கிட்டையும் ஓரோ ஏரியாவில் போய் நீங்கள் வேலை செய்கிற இடத்துலயே வந்து நாங்கள் சொல்லிட்டு போகிறதுக்கு. ஆனால் உங்களுக்கு தெரியாது, இந்த ஐடி கார்டோட முக்கியத்துவம் தெரியுது. இதில் நீங்கள் எல்லாம் நினச்சிருக்கீங்க நான் ஓட்டு போடுறதுக்கு மட்டும்தான் இந்த கார்டு கொடுக்குறாங்க. ஓட்டு போடுறதுக்கு மட்டும் இல்லை, நம்மளோட உரிமை கூட தான். எங்கே போனாலும் பேங்கில் இல்லை எந்த இதுக்கு போனாலும் பாஸ்போர்ட்டை பிள்ளைங்க படிக்க.
அவனி செஸ் அசோசியேஷன் சார்பில் பொள்ளாச்சி ஸ்ரீ சரஸ்வதி தியாகராஜா கல்லூரியில் மாவட்ட செஸ் போட்டி நடைபெற்றது. பல்வேறு வயதிற்கு உட்பட்டவர்களுக்கான செஸ் போட்டிகள் ஆண் மற்றும் பெண்களுக்காக தனித்தனியாக நடத்தப்பட்டன. போட்டியில் ஈஷா அறக்கட்டளை மூலம் பயிற்சி பெற்ற 27 கிராமப்புற மற்றும் பழங்குடியின மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதில் பல்வேறு பிரிவுகளில் 9 மாணவர்கள் வெற்றி பெற்று அசத்தினர். 7 வயதிற்கு உட்பட்டோர் பிரிவில் மத்வராயபுரத்தை சேர்ந்த எழில்மதி மற்றும் சம்யுக்தா வெற்றி பெற்றனர். 15 வயதிற்கு உட்பட்டோர் பிரிவில் ஜெயசூர்யா, பிரணேஷ், நந்தனா, நந்திதா, சத்யா மற்றும் பிரணிதா ஆகியோர் வெற்றி பெற்றனர். ஈஷாவில் துறவியாக இருக்கும் சுவாமி தத்யா சுற்றுப்புற கிராம மற்றும் பழங்குடியின குடியிருப்புகளில் இருக்கும் மாணவர்களுக்கு இலவச செஸ் பயிற்சி அளித்து வருகிறார். மாணவர்கள் மாநிலம் மற்றும் மாவட்ட அளவில் நடைபெறும் செஸ் போட்டியில் பங்கேற்க ஈஷா மூலம் அனைத்து உதவிகள் மற்றும் வழிகாட்டுதல் வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. இதன் கீழ் பயிற்சி பெறும் மாணவர்கள் மாவட்ட அளவில் 7 பரிசுகளை தட்டிச் சென்றது உற்சாகத்தையும் நம்பிக்கையையும் கொடுத்துள்ளது. வெற்றி பெற்ற வீரர்களுக்கு ஈஷா சார்பில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது.
Tiruppur college road SDAT மைதானத்தில் மாவட்ட அளவிலான ஆண்கள் டேக்வாண்டோ போட்டி நடந்தது. பள்ளிக் கல்வித்துறை சார்பில் நடைபெறும் போட்டிகளை மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் அலுவலர் ரகுகுமார், மாவட்ட உடற்கல்வி அலுவலர் மகேந்திரன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். மாருதி உடற்கல்வி கல்லூரி முதல்வர் ஜெயபால் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். 14, 17 மற்றும் 19 வயதிற்கு உட்பட்ட பிரிவில் போட்டி நடத்தப்பட்டது. இதில் 14 வயதிற்குட்பட்ட பிரிவில் 140 பேர், 17 வயதிற்கு உட்பட்ட பிரிவில் 140 பேர் மற்றும் 19 வயதிற்குட்பட்ட பிரிவில் 50 பேர் என மொத்தம் 330 பேர் களத்தில் உள்ளனர். ராஜேந்திரன் மற்றும் பாலசுப்ரமணியம் ஆகியோர் கண்காணிப்பு குழு அலுவலர்களாக செயல்படுகின்றனர். விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டிகளை அனைவரும் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர். போட்டி தொடர்ந்து நடைபெறுகிறது. கடந்த சில நாட்களாக திருவண்ணாமலை பகுதியில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் சாத்தனூர் அணையில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. திருவண்ணாமலை, விழுப்புரம், திருக்கோவிலூர் மற்றும் ஆயக்கட்டு பகுதிகளை சுற்றியுள்ள 55,000 ஏக்கர் பாசன பகுதிகளுக்கு சாத்தனூர் அணை முக்கிய நீர் ஆதாரமாக விளங்குகிறது. சாத்தனூர் அணையின் முழு கொள்ளளவு 7,321 மில்லியன் கன அடி. தற்போது நீர் இருப்பு 6,733 மில்லியன் கன அடியாக உள்ளது. அரூர், ஊத்தங்கரை, கல்லாறு உள்ளிட்ட நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக அணையில் வினாடிக்கு 1050 கன அடி நீர்வரத்து உயர்ந்துள்ளது. இந்நிலையில் பாதுகாப்பு நலன் கருதி வினாடிக்கு 2500 கன அடி உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. இதனால் அணை மற்றும் கரையோர பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறை அதிகாரிகள் ஸ்பாட்டில் தொடர் ஆய்வு செய்து வருகின்றனர். மக்கள் ஆற்றை கடக்காமல் பாதுகாப்பாக இருக்கவும் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
30 செகண்ட்.